அபிராமிசேகர் யூடியூப் சேனலில் அபிராமி சேகரே அன்பான வணக்கங்கள் உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கணும் உத்தரம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தீங்கன்னா நீங்க சிம்ம ராசி உத்தரம் ரெண்டு மூணு நான்கு பாதத்துல பிறந்தவங்க கன்னி கன்னீராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும் இங்க நம்ம பலன் பார்க்கல நட்சத்திர பலன் மட்டுமே ராசி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க அதுக்குன்னு குரு பேச்சினுடைய தனி வீடியோ சும்மா ராசி ராசிக்கு போட்டிருக்கேன் அதில் போய் பாருங்கள் இங்க நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் உத்தர பிறந்த பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பரன் குரு பகவானோட நடக்கும் இதுதான் பாக்குறோம் குரு பகவான் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு சுமார் பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு டிசம்பர் ராசிலிருந்து ராசிக்கு பயிற்சி ஆகிறோம் பொதுவாகவே குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இடையில ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அவர் வந்து மிதின கடக கடகராசிக்கு அதிசாரமாக போறார் அதிசாரம்னா முன்னோக்கி போகுது அது ஃபார்வர்ட் ஆகிறதுன்னு அர்த்தம் ஆக இந்த தடவை அவர் மிதினம் கடகம் ரெண்டு ராசியில் சஞ்சரிக்கிறார் அங்கே இருக்கக்கூடிய மிருகசீசம் திருவாதிரை புனர்புஷன் நட்சத்திரத்தின் வழியாகவும் அவருக்குன்னு ஒரு பார்வையிருக்கு குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார் இந்த பார்வையின் வழியாக குறிப்பா உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவரால் என்ன மாதிரியான நற்பலங்கள் ஏற்படும் அவரால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனைகள் வந்து நம்ம இந்த தெய்வ அனுகூலத்தை கும்பிட்டால் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இதை தான் இப்போ பார்க்க போறோம் முதல்ல இந்த பயிற்சியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய அந்தஸ்து கூடும் கௌரவம் கூடும் இதை முதல்ல நீங்கள் நன்மைகளான விஷயங்களை பார்க்க போதும் யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் கவர்மெண்ட்டை காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அரசாங்கத்தால் எனக்கு நன்மைகள் உண்டானா கண்டிப்பாக நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னா நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கிடைக்கும் ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா இந்த பயிற்சியில் ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும் இதெல்லாமே உங்களுக்கு அரசாங்கத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் இது இந்த பயிற்சியில் இருக்குது அது மட்டும் இல்லை யாருக்கெல்லாம் நான் அவார்ட்ஸ் எதிர்பார்க்குறேன் ரிவார்ட்ஸ் எதிர்பார்க்குறேன் பட்டம் பதவிகளை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நிறைய முன்னேற்றங்கள் அல்லது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு எல்லாத்துக்கும் மேலே இந்த குரு பயிற்சியில் உங்கள் கையில் பணம் தனம் பொருள் பேங்க் பேலன்ஸ் லிக்விட் கேஷ் இருக்கும் ஸோ யாருடைய பணத்தையாவது மணி ரொட்டேஷன் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்லை இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் நகை வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கினா நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களெல்லாம் நிறைய உண்டு அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எஜுகேஷன் பெரிய லெவலில் இருக்குது அது மட்டுமல்ல நான் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலம் வருமானங்கள் இதெல்லாமே இருக்குது உங்களுடைய கல்வி குறிப்பாக உங்களுடைய அண்டர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது அது மட்டும் இல்ல நான் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கேன் இது வரைக்கும் கிடைக்கலைங்கிற உனக்கு கண்டிப்பா கிடைக்கும் யாரெல்லாம் நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள் நன்கைகளும் உங்களுடைய ப்ரொடக்ஷன் தந்த நல்ல சேல்ஸ் இருக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கு நீங்க ஒருவேளை மேனுபேக்சரிங் லைன்ல இருந்தாலும் நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்கு அதோட நீங்க விவசாயத்துல இருக்கிறீங்க அப்படின்னா விவசாயம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வருமானத்தையும் லாபத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கணும்னு நினைச்சேன் கண்டிப்பாக வாங்குவீங்க நான் வீடு கட்டணும்னு நினச்சேன் கண்டிப்பாக கட்டுவீங்க அல்லது கட்டணும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன் டெஃபனெட்டாக நீங்கள் ஒரு ரெடிபில் ஹவுஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அது இல்லாமல் நான் முதலே சொன்ன மாதிரி எஸ்டேட்டு தோட்டம் இதெல்லாம் ஆடுபாடுகள் வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உத்தர நட்சத்திரத்தில் உங்களுக்கு இருக்குது ஸோ அது மட்டும் இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருக்கீங்களோ வேலை வாய்ப்புகள் உங்களுடைய ஜாப் உங்களுடைய கரியர் ரொம்ப நல்லா இருக்கு நீங்க வேலை பிரைவேட் செக்டார்ல இருக்கலாம் கவர்மெண்ட் கம்பெனில இருக்கலாம் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம் எனி அதர் ஃபியூச்சர்ட் கன்சன் பண்ணலான்றது என் இல்லை இருங்க எதிர வேணாம் உழைப்பு வேலை வாய்ப்பு சம்பளம் வாங்குவது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு ஸோ வேலையில நான் பெரிய லெவல்ல எஃபோர்ட் எடுத்து பண்ணேன் ரெகனைஸ் இல்லை கண்டிப்பாக ரெகனைஸ் இருக்கு நான் இதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய லெவல்ல வேலை தேடிட்டு இருக்கேன் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அத்தனை பேருக்கும் நன்மைகள் உண்டு ஸோ வேலையில நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க கிரிமெண்டா கிடைக்கும் போனஸாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது இன்சென்டிவாக பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஆக எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ப்ரொமோஷனில் நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் பெரிய லெவலில் இருக்குது வெளியில நீங்கள் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க ரோல் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க கண்டிப்பாக உண்டு வேலையின் காரணமாக ட்ராவல் இதுவும் இருக்குது அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் ஏதாவது டிஸ்பூட் அதாவது வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள் வந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நான் முதலே சொன்னதுதான் அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு இந்த காலத்துல உங்களுடைய எதிரிகள் நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரும் நீங்க ஜெயிப்பீங்க இதுவும் இந்த குரு பயிற்சியில உத்திர நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு சோ இந்த காலகட்டங்கள்ல இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் கூட என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பாக்குற போது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ஸோ ஹெல்த் இஷ்யூ ரொம்ப பெரிய லெவலில் தான் இருக்கும் அல்ல உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் ஸோ கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரையும் இருக்காது ஓரளவுக்கு பிரிவு அல்லது ரெண்டு பேரையும் யாருக்காவது ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள் விலையங்கள் நஷ்டங்கள் வைத்திய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கு ஸோ இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் டயபெட்டிக் ஓபிசிட்டி தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு நீரோட எப்ரோ ப்ராப்ளம் எல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் உடம்புல சின்ன பிரச்சனைனால அல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க லோன் கிடைக்குதுங்கிறதுக்காக வாங்காதீங்க அவசரம் அவசியம் இருந்த நிலைய கடன் அவாய்ட் பண்ணுங்க இது ரொம்ப முக்கியம் அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப ரொம்ப கவனம் எல்லாத்துலையுமே நீங்க ஒரு அன்சாட்டிஸ்பைடாத இருப்பீங்க எவ்வளவு இருந்தாலும் சரி எவ்வளவு எந்த பதவியில இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு இருக்கு ஏன்னா பிஸ்னஸ்லயுமே உங்களுக்கு தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்ற தன்மை அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டுவிட்டு உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது பிஸ்னஸ்லேயுமே உங்களுக்கு பெருசாக ப்ராஃபிட் இருக்கிற மாதிரி ஒரு தோட்டம் இல்லை அது இல்லாமல் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்க சுமாராக இருக்குது அரசியல் வாழ்க்கை நார்மலா தான் இருக்குது எதிரிகளான போராட்டம் மனக்குழப்பங்கள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டுமில்ல உங்களுடைய சகோதர சகோதரிகள் எளிய சகோதர சகோதரிகள் விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு ஆக இந்த குரு பயிற்சியில் நிறைய நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில கெடுபலன்களும் உங்களுக்கு இருக்குது குறிப்பாக கணவன் மனைவி ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த காலகட்டங்களில் உங்களோட ஹையர் ஸ்டடியில் ஒரு சின்ன பிரேக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எவ்வளவு இருந்தாலும் மகிழ்ச்சி என்பதே இல்லாத ஒரு சூழ்நிலைகள் எவ்வளவு இருந்தும் உங்களுக்கு ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இல்லாத காலங்கள் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் நடக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இது அத்தனையும் இருக்குது ஆக சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்காக போராட வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் இருக்குது எல்லாவற்றுக்கும் எனக்கு கணவன் மனைவி உறவு நார்மல் எல்லாமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும் ஒரே வீட்டில் இருந்தாலும் பிரிவு பிரச்சனைகளை காப்பதாக இந்த உறுப்பேச்சு இருக்குது அதனால நன்மைகள் தீமைகள் ரெண்டையும் கலந்து பார்த்தோம் இதிலேருந்து நம்ம எப்படி மீண்டு வருவது அப்படி பார்க்குற போது தெய்வ அனுகூலத்தால் மட்டுமே இதெல்லாம் நம்ம ஜெயிக்க முடியும் நம்முடைய இஷ்ட தெய்வம் எதுவாக அண்டாக்கம் கும்பிடுங்க குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க அது மட்டுமில்ல இந்த காலகட்டங்களில் எங்கள்லாம் சிவ ஆலயங்கள் இருக்காங்கெல்லாம் குரு பகவானுடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம் அவர் வழிபாடு பண்ணுங்கள் நல்ல ஒரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அமையும் நன்றி வணக்கம்